ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், மூணா புடி அடிக்கிறது எப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அவசரம் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி வந்து இது வந்து பார்ட்ரு பேக் வந்து இந்த பார்ட்ரு பேக் வந்து வேறு மாதிரி, இது எப்படி தைக்கலான்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கே பாருங்கள், நம்ம எப்பயுமே சென்டரில் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் எடுப்போம். இப்போ வந்து இது வந்து சென்டரு கட் பண்ணாமல் ஃபினிஷிங் பார்ட்ரு வச்சு நம்ம எப்படி இந்த பேக் வந்து ஃபினிஷிங் பண்ணி தைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், பார்ட்ரு எவ்வளோ சின்னதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்பயுமே பார்ட்ரு வந்து நீட்டாக வரும். இதுதான் பார்ட்ரு, இதுதான் பார்ட்ரு. இப்போ இதுதான் நம்ம இது உள்ளே வச்சு தைக்க போகிறோம். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பேக் நீங்கள் தைக்கிறீங்கனாக்கா எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு பேக் வரும். அதனால் இதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிங்க, நீங்கள் கற்று வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு எப்பயாவது இது வரும்போது நீங்கள் வந்து டக்குன்னு வந்து யோசிக்காமல் தைக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்னென்ன பண்ணுறன்றத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? வாங்க, இங்கே பாருங்கள், நேற்று நான் சொல்லியிருப்பேன் நான். இங்கே பாருங்கள், இந்த அளவு இங்கே ஒரு அளவு கொடுத்துருக்காங்களா, இது வந்து மடிக்கிறதுக்கு. இங்கே வந்து இது நான் வாங்குகிற இடம் கிடையாதுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க இங்கே ஒரு 2 தெரு தள்ளி கொடுக்குறாங்க, அங்கே போயிட்டு வாங்கிக்கின்னு வருவாங்க. அதனால் அங்கே கொடுக்குற மாடல் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் தைக்கிறேன்ல, நான் வாங்கி தைக்கிற இடத்துல வேறு மாதிரி கொடுப்பாங்க. அதனால் இதையுமே கற்றுக்குங்க. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அந்த விஷயத்தை. இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் கலர் லாஸ்ட் எண்டு வருது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம மடிக்கிற அளவு. இங்கே வந்து மடிக்கிறதுக்கெலாம் அளவு கொடுத்துருவாங்கங்க, நீங்கள் தோராயமெல்லாம் அளவு எடுக்க வேண்டியது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மார்க் வந்து கீழே வந்து இந்த பார்டர் வந்து உட்காரணும். இதில் இருக்குது பாருங்கள், கட் பண்ணாமல் நம்ம தைக்கிறோம்ல, அதனால் அந்த மார்க்கிங் இந்த மார்க்கிங்கில் வந்து கரெக்டாக இப்படி உட்காரணும். அதை நம்ம எப்படி தைக்கிறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறவாங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இதுவும் இப்போ ஜெட்டு கிடையாதுங்க, புடி. இங்கே பாருங்கள், இது வந்து ஜெட்டு கிடையாது, மேல் தையல் கீழ் தையல் அவ்வளோதான். இது வந்து 2 தையல் போடணுங்க, அதுதான். இதில் ஜெட்டு கிடையாது, நான் வாங்குற இடத்துல மட்டும் தான் ஜெட்டு தச்சு வச்சுருக்கேன் நான். ஏன்னா 100 பேக் தான், நைட்டே 25 தச்சு பண்டல் கட்டிட்டேன். இப்போ வந்து மீதி வந்து தச்சுன்னு இருக்கேன். இன்னும் ஒரு 4 பேக் இருக்குங்க. சரி, உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிடலாம் அந்த வீடியோ, அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லை. மறந்துட்டேன் நான். அப்புறம் என் தங்கச்சி தான் கேட்டா, பேக் என்ன எடுக்கலையா அப்படின்ட்டுன்னு. ஆனால் அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு, சரி அப்படியே உங்களுக்கு எடுத்துடலாம். இப்போ இந்த 100 பேக் முடிச்சுட்டு நான் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகல, இன்னும் முழுசாக 5 நிமிஷம் இருக்குது காலையில். ஆனால் இதை முடிச்சுட்டு நான் இதுக்கப்புறம் நான் வாங்குற இடத்துல வந்து 500 பேக் சாதா பேக் கொடுத்துருக்காங்க. ஆடி மாதம்ல பேக் கொஞ்சம் டல்லு தான், அதனால் 500 பேக் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதை வேணா கூட நான் ஒரு வீடியோவாக காமிக்கிறேன் பாருங்கள். அதுதான், அது நைட்டு வந்து 25 பேக் ஃபினிஷிங், அதை புடி ஏற்றி ஃபினிஷிங் எடுத்து வச்சுருக்கேன், கட்டி வச்சுருக்கேன். இன்னும் 75 பேக் இதை தச்சுன்னு இருக்கேன். இன்னும் ஒரு 4 பேக் தான் இருக்குது. இது தச்சுன்னா 100 பேக் ஃபினிஷிங். 100 பேக்கில் நான் எவ்வளோ சம்பாரிச்சேன்னா, நேற்று ஈவினிங் தான் வாங்கிக்கணும் வந்தேன். ஒரு 5 மணி 5 மணி உட்காந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, 5 மணிக்கு போயிட்டு உட்காந்துருப்பேன் நான். உட்காந்து வச்சுட்டு மறுபடியும் போய் இந்த இடத்துல பேக் வாங்கிட்டு போயிட்டேன். முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர், 2 ஹவர் கூட கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து 165 ரூபாங்க. 2 ஹவரில் 165 ரூபாய் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த பார்டர் பேக்கு முழுசாக உட்காந்தோம்னா சொல்கிறேன் நான். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்தனால எனக்கு கணக்கு தெரியல. ஒரு நாளைக்கு நான் அது கரெக்டாக நோட் பண்ணி உங்களுக்கு டைம் சொல்கிறேன் நான், ஓகேங்களா? 165 ரூபாய். இது சைடில் தான் வந்துச்சுங்க இதுன்னு சொன்னது. இங்கே வந்து நான் வாங்குறது வந்து 175 காசுங்க. இங்கே வந்து 1.65 காசு. அது ஏன்னு எனக்கு தெரியல டிஃப்ரெண்ட்டு. நான் வாங்குற இடத்துல பார்டர் பேக் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை இந்த மாதிரிலாம் சின்னதாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும்னு நினச்சி கொடுக்குறாங்களா எனக்கு தெரியல எனக்கு. அது நான் நம்ம வாங்க தந்தால் அதெல்லாம் விளக்கமாக கேட்கலாம். நம்மளுக்கு எப்பயோ ஒரு வாட்டி தானே வாங்கி தைக்கிறோம், அதனால் இந்த டீட்டெயில் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் நான் வாங்கி தைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 1.75 காசு பார்டர் பேக்குக்கு. பார்டர் வந்து அது லாங்காக வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவிலே. இது பாருங்கள், இப்போ இது நம்ம தைக்கலாம் வாங்க. என்னம்மா பேசினே இருக்கிற தச்சு காமிமா ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க, அதனால சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த அளவு வச்சு மடிச்சிக்கணும். மஸ்டனா இப்போ பாருங்கள், இதில் திரும்ப இங்கே வந்து எவ்வளோ வேணாலும் மடிக்கலாங்க. இங்கே அளவு டீட்டெல்லாம் கிடையாது. நம்ம அங்கெல்லாம் வந்து மெலிசாக கரெக்டாக அரை இன்ச்சு தான் வரணும். இங்கே அப்படிலாம் கிடையாதுங்க, பட்டையாக வரணும்னு கேட்குறாங்க இவங்க. ரஃப்பு போட்டேனா இங்கே பாருங்க, ஈஸி தாங்க, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு கஷ்டம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து நிறுத்திக்கணும். என்ன ஒன்று அதில் நம்ம பார்ட்ரு வச்சு தைப்போம். இதில் வந்து பார்ட்ரு சென்டரில் வச்சுட்டு சைடு இது இந்த பேக் வச்சு தைக்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் பெருசாலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லை இந்த மார்க் இதில் வந்து உட்காரணுன்னு உட்காந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஃபினிஷிங் பாருங்கள். இந்த நேராக நம்ம உட்கார வச்சிட்டோமா அந்த அளவுக்குலாம் இங்கே கவனிக்கவே மாட்டாங்கங்க. நம்ம வாங்குற இடத்துல தான் வந்து அவங்க வந்து கரெக்டாக செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும்னு பர்ஃபெக்டாக இருக்கணும்னுவாங்க. ஏன்னா வந்து அவங்க இன்னொருத்தருக்கு பதில் சொல்லணும்ல, அதனால. இங்கே பாருங்கள், இந்த வந்துச்சுங்களா கரெக்டாக? இப்போ அப்படியே மடிச்சு பண்ணிட்டான். செம்ம ஈஸி தான் இது. ஒன்றும் அவ்வளோலாம் பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. இது பாருங்கள், ஒன் சைடு முடிச்சிட்டோம், இன்னும் ஒன் சைடு இருக்குது. எனக்கு இதில் பிடிச்சது அந்த பார்டர் டிசைன் தாங்க, அழகழகாக கொடுக்குறாங்க டிசைன். இங்கே பாருங்கள், அதே மாதிரியே வச்சுக்கலாம். அவன் எங்க இங்கே பாருங்க,
இந்த வாய் நல்லா தானே இருக்குடா.
இங்கே பாருங்க, நான் எதுவுமே பண்ணல பாருங்க. இப்போ திரும்பும்போது அதுவே கரெக்டாக மார்க்கிங் வந்துடும் பாருங்க. இங்கே பாருங்க, வந்துச்சுங்களா? இதுதான். இதெல்லாம் வைக்கிறது கரெக்டாக வச்சுட்டா மார்க்கிங் உக்காந்துரும். மார்க்கிங் உக்காரலாம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கனாக்கா பேக் அப்படியே பெண்ட் ஆகும், ஸ்ட்ரெயிட் வராது. அதுதான், வேற ஒன்றும் ஆகாது. பேக் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நூல் காலி ஆகிட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து நூல் நான் வேறு மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஜாயின்லேருந்தே இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரஃப் அடிச்சாச்சு. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு வீடியோ கால்ஸ் தான் கட் பண்ணுறேன். இல்லைன்னா நான் கீழே போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி அடிக்குவேன். உங்களுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வரணும்ல, அதனால் இதெல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். பிசுறு இல்லாமல் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்க முடியாது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இந்த இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த சைடு பிரிண்ட் இருக்காது. ஏன்னா இந்த சைடு வந்து இதுக்கப்புறம் அவங்க கல்யாண பொண்ணோட பேர் என்னென்ன டீட்டெயில் வரணுமோ இங்கே பிரிண்ட்டு போட்டுக்குவாங்க. அதனால் ஒன் சைடு வந்து ப்ளைனாக தான் கொடுப்பாங்க. இந்த சைடு பாருங்கள், மாங்காய். இது யார் இந்த மாதிரிலாம் லைக் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. நிஜமாலுமே இவங்க நான் பார்த்த வரையும் பிள்ளையார் அந்த மாதிரி சாமி ஃபோட்டோ வந்து தான் நான் பார்த்துருக்கேன் பேக்கில். இங்கே வரது சொல்கிறேன் நான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுன்னா மஞ்சு படி
Thank you.
இந்த மாதிரிலாம் welcome பண்ணுற மாதிரி, அப்புறமா மயில் மாங்காய் டிசைன் இந்த மாதிரிலாம் டிசைன் இங்கே கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தைக்கும் போதும் ஒரு பாசிட்டிவாக இருக்குது, ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், சைடு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு வாட்டி நான் காமிச்சிருப்பேன், சைடில் வந்து மயில் வந்து தோகை விரிச்சுன்னு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன். இதுலேயும் மயில் வருது, மயில் மாதிரி குட்டியாக கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். ஆனால் அதுக்கப்புறம் மாங்காய் கொடுத்துருக்காங்க, ஆனால் குட்டி மயிலாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பாருங்கள், நல்லா பெரிய மயிலாக இருக்கும். நல்லா அது தெளிவாக தெரியும் அந்த பார்டர். ஏன்னா ப்ரௌன் கலர் அது. இது வந்து ஒரு மாதிரி சாக்லேட் கலராக, இது என்ன சொல்லுவாங்க தெரியல, ஆரஞ்சும் கிடையாது ரெட்டும் கிடையாதுங்க, சென்ட்ரல் இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், இது அடியில் பாருங்களேன், பேக் நம்ம பார்டர் கொடுக்கறதுனால இப்படி இருக்கும். அதனால் இப்படி பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சுங்க, அவ்வளோதான். ஒரு பேக் தைச்சாச்சு பார்த்தீங்களா. இதுதாங்க இந்த மாடல் வந்து ஈஸியாக. அதே மாதிரி புடியும் பாருங்கள், கொஞ்சம் லாங்காக இருக்கும். நான் தைக்கும்போது சின்னதாக இருக்கும். அந்த இடத்துல வாங்கி நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு மெத்தேடு இருக்கும். இங்கே வந்து நான் வாங்குற இடம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும், க்ளீனாக, அதாவது ஒரு சின்ன தப்பு கூட இருக்கக்கூடாது. ஒரு ஒர்க்குனாக்கா எப்படி அவங்கெல்லாம் நம்பி கொடுக்கலாம், ஆர்டர் கொடுக்குறவங்க சொல்கிறேன் நான். ஏன்னா வந்து அந்த பிரிண்டில் கூட ஒரு மிஸ்டேக் ஆகாது. நம்ம தைக்கும் போது நூலு கூட கொஞ்சம் கூட அந்த பிசுறு இருக்காது, ஸ்கிப்பு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, லூஸ் ஸ்டிச்சிங் இருக்கக்கூடாது. அப்புறம் அரை இன்ச்சுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போகக்கூடாது. மேலேயும் இந்த மடிப்பாகட்டும் கீழே ஆகட்டும் அரை இன்ச்சுக்கு மேலே போகவே கூடாது. ஏன்னா பேக்கோட சைஸ் வந்து கம்மியாயிடும். அவங்க கொடுக்குற அவங்க அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னுவாங்க. நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா போகக்கூடாதுன்னு. அதே மாதிரி பேக் வந்து பெண்ட் அடிக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. இங்கே ஒரு இன்ச்சு கூட பிடிக்கணும், நிறையவே பிடிக்கணும், கம்மியாக பிடிக்கக்கூடாதுன்றாங்க. நிறைய பிடிங்க அப்படின்றாங்க. இங்கேக்கும் அங்கேக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஜட்டு கிடையாது, மேலே ஒரு தையல் கீழே ஒரு தையல். இது வந்து இங்கே ஜட்டு கிடையாது, அங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. புடியும் பார்த்தீங்கன்னா அந்த பேகுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுப்பாங்க நச்சுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ லாங்காக இருக்குது.
இந்த மாதிரிலாம் இங்கே கொடுக்கவே மாட்டாங்க. அதுதான் அவங்கவுங்க ஒரு ஒரு இது விதமான வேலை செய்வாங்கல்ல. இந்த இடத்துக்கு இந்த மாதிரி இருக்குது, நான் வேலை செய்வதுக்கெலாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுவும் நல்லது தாங்க. ஏன்னா நம்ம செய்கிற அவங்கள அதனால தான் அவங்களையும் நிறைய ஆர்டர் வருது கொடுக்குறோம். அதனால சொல்கிறது இது ஒரு எப்படி சொல்கிறது, எப்பயுமே ஒரே இடமா இருக்காது. அதனால தான் உங்ககிட்ட நான் நிறையவே சொல்கிறது, நான் தைக்கிற இடமும் உங்கள் ஊர்லேயும் வேறு மாதிரி இருக்கலாம். அதனால தான் நீங்கள் இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஊருக்கு ஊர் இங்கேயே ஒரே ஊர்லேயே இடத்துக்கு இடம் மாறுது. அப்போ உங்கள் ஊரில் வந்து மெத்தடே வேறு மாதிரி கூட இருக்கலாம். அதனால் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது இந்த பேக். கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வாங்க இன்னொரு பேக் நான் ஃபாஸ்ட்டாக தைச்சி காமிச்சிடுறேன். அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு பாருங்க. இது இந்த மாதிரி தான் நான் வந்து பேச மாட்டேன், சைலண்ட்டாக டைம் வச்சுட்டு தைப்பேன் நான். ஏன்னா அர்ஜென்ட் பேக்னாக்கா இப்படி தான் தைப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ சொல்லிவிடுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் தைச்சது எப்படி இருக்குது, இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு நான் ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் தைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தைக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் என்ன இப்படி பண்ணீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க தள்ளி விட்டு போயிடுங்க. ஓகேங்களா? பாய்.